Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறதான உங்களுடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் ஒரு நல்ல மாறுதலை கொடுத்து வழிவாசல்களை உங்களுடைய வாழ்க்கையில் திறந்து உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக. இந்த நாளிலும் எபேசியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே வாசிக்கிறோம். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. ஆம் தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, அங்கே வாசிக்கிறோம், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாக. இன்னைக்கு அநேகருக்கு இருக்க ஒரு பெரிய பிரச்சனையே கோபம். கோபம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில வரும்னா எல்லாவற்றையும் அழித்து விடும். எத்தனை குடும்பம் தெரியுமா கோபத்தினால அழிந்து போனவர்கள் ஏராளம் உண்டு. கோபத்தினாலே இழந்தவர்கள் ஏராளம் உண்டு. கோபத்தினாலே எல்லாவற்றையும் விட்டு வந்தவர்கள் ஏராளம் உண்டு. உங்க வாழ்க்கையில ஒரு நிமிட கோபத்தின் நிமித்தமாய் எல்லாவற்றையும் இழந்து விடாதிருங்க. உங்க குடும்ப சமாதானத்தை இழந்துடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளாக இருக்கிறதான மேலான உறவை இழந்துடாதீங்க. அநேகர் குடும்ப வாழ்க்கையில தான் ஒரு சின்ன ஒரு கோபம்தான், அந்த கோபம் முற்றிலுமாய் நம்முடைய வாழ்க்கையை அழித்து விடுகிறது என்பதை நாம் பார்க்க முடியும். ஆனால் வசனம் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்குது? கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதப்பா. ஆண்டவர் சொல்றாரு, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாத. இன்னைக்கு கோபம் வந்துருச்சுன்னா வாயில என்ன வார்த்தை வருதுன்னே தெரியல, வாயில என்ன வார்த்தை வெளிப்படும்னே தெரியல. யார் முன்னாடி நிக்கிறாங்க, யார் பக்கத்துல இருக்கிறாங்க, அதெல்லாம் பார்க்கறதே கிடையாது. சரளமா நல்ல ஆங்கில வார்த்தையை பேசிடுறது, நல்ல ஆசீர்வாதமான வார்த்தையை பேசிடுறது இல்ல. எல்லார் வாழ்க்கையிலும் இதே நிலையில போயிட்டு இருக்கீங்கல்ல, வேண்டாங்க. கோபம் கொண்டாலும் ஆண்டவர் சொல்றாரு, பாவம் செய்யாதே. உன் கோபம் உன் வாயின் வார்த்தைகளை வேறு விதமாய் கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. பாவம் செய்யாதே, பாவத்துக்கு இடம் கொடாதே, பாவம் வாழ்க்கையில வந்துடாதபடிக்கு கவனமாயிரு. அதை தான் வசனம் சொல்லுகிறது. அடுத்த வார்த்தையில நீங்க வாசிப்பீங்கன்னா, பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். ஏன்? இது நிமித்தமாய் உள்ளே பிசாசு வந்துடுவான்.
உங்க உள்ளத்துல பிசாசு வந்துருவான், உங்களை அலக்களிக்க ஆரம்பிச்சிருவான். குடும்பத்துல பிரிவினை, குடும்பத்துல சமாதானமின்மை, குடும்பத்துல சந்தோஷம் இல்லாத ஒரு அனுபவம், இதற்குள்ள நம்மளை கொண்டு போயிருவான். உங்க வாயின் வார்த்தைகள்ல கவனமா இருங்க. உங்கள் வாயின் வார்த்தைகள் மிகுந்த எச்சரிக்கையோடு கூட குடும்பத்துக்குள்ள காணப்படட்டும். என்னென்ன வார்த்தைகள், நம்ம மனைவியை பார்த்து பேசுகிற வார்த்தையா இருக்கட்டும், மனைவி கணவனை பார்த்து பேசுகிற வார்த்தையா இருக்கட்டும், பெற்றோர்கள் சேர்ந்து பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசுகிற வார்த்தையா இருக்கட்டும், உங்க வார்த்தைகள் சுருக்கமாய் இருப்பதாக, சுருக்கமாய் இருப்பதாக. ஹே தேவ பிள்ளைகளே, வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் வானத்தில் இருக்கிறார், நீ பூமியில் இருக்கிறாய், ஆகையால் உன் வார்த்தையில் கவனமாயிருக்கணும். உன் வாயின் வார்த்தையில நீ கவனமா இருக்கணும். கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாது இருக்கிற அனுபவங்கள் கொஞ்சம் தாமதப்பட்டு பாருங்களேன். கோபம் வருதா? கொஞ்சம் தாமதப்படுங்க, கொஞ்சம் தாமதப்படுங்க. அது உங்களை அழிக்காது, அது உங்களை சேதப்படுத்தாது. கொஞ்சம் ஒரு 10 நிமிடம் அமைதியா இருந்துட்டு மறு உத்தரவு கொடுத்து பாருங்க. உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தைகள் வராது, பாவத்திற்குரிய காரியங்கள் வராது, கர்த்தருக்கு பிரியமில்லாதவைகள் உள்ள வந்துராது. தேவனாகிய கர்த்தர் உங்களை கிருபையாய் நடத்துவாராக. சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது, உங்கள் எரிச்சல் தணிய கடவது. தேவன் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருவாராக. சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாக எல்லாம் மறைஞ்சு போயிடும். நைட்டு சண்டை போடுறீங்களா? காலைல எழும்பும் போது சண்டை தீந்துடணும். காலையில சண்டை போடுறீங்களா? ஆபீஸ் விட்டு வந்த உடனே நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி சண்டை அடங்கிடணும். சும்மா அதையே நினைச்சு பழைய கதையை பேசி 30 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதையை பேசி வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க, வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க. கோபத்தினால் அழிந்தவர்கள் ஏராளம், அதற்கு உங்களை விட்டுறாதீங்க. கவனமா இருங்க, பிசாசுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. தேவனாகிய கர்த்தர் உங்களை கிருபையாய் பாதுகாத்து நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என் தேவநீர் கிருபை செய்வீராக. ஆண்டவரே, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொன்னீரே. பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். பாவத்திற்கு இடம் கொடாதபடிக்கு தேவனுக்கு தங்களுடைய நேரங்களை கொடுக்க, ஆண்டவரே தேவ சமூகத்திலே தங்களை விட்டு கொடுக்க, கர்த்தர் நிமித்தமாய் சகலவற்றையும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் விட்டு ஓய என் தேவநீர் உதவி செய்வீராக. கிருபை தாரும் ஆண்டவரே. கோபங்கள் வருகிற நேரத்திலே வெயிட் பண்ணி தாமதித்து மறு உத்தரவு பேச, சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாக அவருடைய கோபங்கள் தணிந்து காணப்பட, எரிச்சல்கள் தணிந்து காணப்பட உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் வழி நடத்துவாராக. கோபத்தினால் உங்களுடைய நல்ல உறவுகளை அழித்து விடாதிருங்கள். கோபத்தினால் உங்கள் குடும்பத்தை அழித்து விடாதிருங்கள். தேவன் உங்களோடு இருந்து கிருபையாய் ஆசீர்வாதமாய் நடத்துவாராக. God bless you, God bless you, God bless you.